Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் கண் கலங்கி அழுத திவாகரை பார்க்க முடிஞ்சு. சபரி அதுக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு, எதுனா அந்த பார்வதி மேட்டரை பேஸ் பண்ணி தான் அவர் கதறி அழுததையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் பிரவீன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டு பல விஷயங்கள், அந்த ப்ரோமோ ஒரு கண்டென்ட் இருக்கு இல்லையா, அது லைவ்ல வந்துச்சு. அதோட கான்செப்ட் என்ன, எதனால சண்டை வந்துச்சு அப்படின்றதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்ன பண்ணுறாரு, ஒரு பக்கம் திவாகர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, பக்கத்தில் சபரியும் உட்காந்துட்டு இருக்காரு. திவாகரும் சபரியும் நிறைய க்ளோஸ்ன்றது உங்களுக்கே தெரியும். அவர் சொல்றாரு, கிட்டத்தட்ட நான் வந்து அழுதுட்டேன் எமோஷ்னலாக, எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு. அந்த கேரவன்லேயே நான் வந்து எனக்கு கண் கலங்குற மாதிரி ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருந்தேன், கண் கலங்கிட்டு தான் உட்காந்துட்டு இருந்தேன். இந்த ஒரு முடிவு, ஏன்னா ஒரு பக்கம் பார்வதி இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு போயிட்டாங்களே, அதனால ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிருக்கேன் அப்படின்றத சொல்றாரு. சரி விடு, முடிஞ்சு போச்சு, இப்போ அதை பத்தி பேச வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க ஃப்ரீயா விடு, எதுக்கு ஃபீல் பண்ணிருக்க, இதெல்லாம் பண்ணிருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னால் அது இன்னும் கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. அதுக்கப்புறம் தொண்ணூறு நாள் வந்துட்டாலே, தொண்ணூறு நாள் வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்போ அந்த இதுவை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டாங்களே, அது கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாமே, ஏன் இப்பெல்லாம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி திவாகர் பேசுறாரு. அது மட்டும் ஏன்டா யாருமே சென்ட் பண்ண போல, ஏன்டா யாருமே வழி அனுப்ப போல, தனியா அப்படியே விட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்தையுமே அங்க சொல்றாரு திவாகர். இந்த விஷயத்த பேசக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, பட் திவாகர் வாயில கண்ட்ரோல் இருக்க மாட்டேங்குதே, வெளியே வருது அந்த இன்ஃபர்மேஷன். இதை வந்து தனியா விட்டீங்களாடா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா அப்படின்ற மாதிரி அழுகுறார். கண்ணில் தண்ணி வருது, சாப்பிடும் போதே கண்ணில் தண்ணி வருது. உடனே சபரி வந்து அந்த கண்ணீரை தொடத்தி விட்டு, பண்ண காரியம் அப்படி, அவங்க செஞ்ச செயல் அப்படிதான், ஒன்றும் பண்றதுக்கு இல்லைன்ற மாதிரி ஓப்பனா சொல்லிவிட்டான். ஒரு பக்கம் அழுகுறாரு, இதெல்லாம் பண்ணாலுமே சபரி அவன் ஸ்டாண்ட்ல தெளிவா இருக்கான். என்னன்னா அவங்க பண்ண செயல் அப்படிப்பா, செயலுக்கான தண்டனை தான் அது அப்படின்றத டைரக்டா சபரி அடிச்ச தருணத்தையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. திவாகருக்கு அதுல வருத்தம் இருக்கு, ஏன்னா வெளியே வந்து கூட அது தப்புன்ற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருந்தார், அதையும் நம்ம பார்த்திருந்தோம். இப்பயும் வந்து அந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு இருக்கிறார் அப்படின்றது தான். ஒன்றும் பண்ண முடியாது, சிம்பிள் அஸ் that அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். பேசாதீங்க, அதை அப்படியே சபரி டீவியேட் பண்ணி அடுத்த ஜோனுக்கு எடுத்துன்னு வந்துட்டாப்ல. இது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து ஒரு பக்கம் வீட்டுக்குள்ள பிரவீன் அதுலயும் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா நேத்து வந்தது ஒரு பாம் வந்திருக்குது, நேத்து நல்லா அடி அடின்னு அடிக்கிற மாதிரி. இன்னைக்கு ரெண்டு பேர் வந்து நமக்கு ஆறுதலா, யாரு திவாகரும் பிரவீன் காந்தியும் ஆறுதலான ஆட்கள் வந்திருக்காங்க. இப்போ அடுத்து வந்து ஒரு பாம் தான் வரப்போகுது, வெடிகுண்டு மாதிரி வெடிக்கிற ஆளா தான் வருவாங்கன்னும் போது சபரி கெமின்னு சொல்றாரு. கரெக்டு, ஏன் இப்ப பயப்படணும்? இல்லடா வெளியே இங்க ஒரு விஷயத்த அவங்க தொலைச்சிட்டு போயிருப்பாங்க. ஓ இந்த ஒரு விஷயத்த இங்க விட்டதை அதை வந்து பண்ணிருந்தா நீங்க நல்லா வந்திருப்பீங்கன்னு சொல்லுவாங்கடா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப திவாகர் வந்து நீங்க ஓவரா பேசாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தவொடனே இப்ப எப்படி பேசிட்டு இருக்காரு, அந்த மாதிரி வந்து அவங்க அவங்கள ப்ரூவ் பண்றதுக்கு நேரம் வரும். அதனால நானே வெளியே போயிட்டு வந்தாலும் நம்ம மாத்தணுன்றதுக்காக பண்ணுவோம் இல்லையா, அதனால இங்க சில பேர் வந்து புதுசா வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. கண்டிப்பா பிரவீன் வந்தா வெடிக்க தான் போறான்றதையும் அங்க சொல்றாங்க. எப்படி பிரவீன் வெடிக்க தான் போறான் அப்படின்றத சொன்ன உடனே பாட்டு வருது, நான் யாரு அப்படின்ற மாதிரி அந்த பாட்டு சேதுபதி படத்துல இருந்து. அதை வந்தோடனே தொட்டா தீப்பொறி தாண்டா அப்படின்னும் போதே கண்டுபிடிச்சிட்டாங்க பிரவீன் பிரவீன்னு. வந்தவொடனே கானா வினோத் எல்லாரும் பிடி கட்டி பிடிக்கும் போது தான் கா இவருக்கு டிடிஎஃப்க்கு ஒரு கங்கராச்சுலேஷன் எப்படியோ பண்ணிட்ட, வேற மாதிரி நீ ஒரு முடிவாக தான் இருக்க போலியே, நல்லாவே தெரியுது போலியே அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு பிக் பாஸ் வந்து B Praveen my boy, welcome my boy அப்படின்றதா இருக்கட்டும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கிட்ட அவருடைய எமோஷனல் செக்மெண்ட் ஒன்று இல்லை, my God father, அங்கே ஒரு சின்னதாக உள்ள உள்ள எமோஷனல் ஆயிட்டு அந்த நாஸ்டிக் ஃபீலு உள்ள போங்க பிரச்சனை இல்லைன்ற மாதிரி உள்ள அமுச்சு விட்டார். அடுத்து அங்கே போனா ஏதோ விக்ரம் வந்து நாங்க நீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு போல. அதுல அவர் அஃபண்ட் ஆயிட்டு, இங்க பாருப்பா கழுவி ஊத்தாத, இப்பதான் வந்திருக்கிறேன், வந்தப்ப இப்படி பேசாத, எனக்கு சுத்தமா பிடிக்கல, அன்பு வந்த நேரத்துல அன்பு கொடு, அன்பு கொடுத்து பேசு, அதுக்கப்புறம் இது பண்ணலாம். ஸோ இவ இங்க உட்காந்துட்டு இப்பயே வந்து கழுவி ஊத்துறது, ஸ்டார்டிங்ல அன்பு கொடுறா, இதெல்லாம் பண்றது எனக்கு சுத்தமா புரியல, வெளியே போறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, நான் இங்க உட்காந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாலும் அவ்வளவு கஷ்டம் எனக்குள்ள இருக்கு, இதெல்லாம் இருக்குன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்றாரு. ஃபீல் பண்ணி அங்க சொல்றாரு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குல இரண்டு படம் பண்ணுகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. எப்படி தெலுங்குல ரெண்டு படம் பண்றாராம், அந்த ரெண்டு படத்தை பண்றதையுமே அங்க ஓப்பனா போட்டு உடைக்கிறாரு. ஸோ பரவாயில்ல, இந்த பிக் பாஸ் வந்தது என் லைஃப்ல ஒரு பெரிய மாற்றத்தையும் தெலுங்குல ஒரு படம் பண்றதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்றத ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாரு. ஏதோ பாபி சிங் பாபி சிம்பா டுவெண்ட்டி ஃபைவ்னு சொன்னார். பாபி சிம்பா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றத அது யாருன்னு தெரியல. பாபி சிம்பா தான் அந்த இது தானே, ஜிகிருதண்டா அவர் தானே. ஓகே, அடுத்து வீட்டுக்குள்ள என்ன கமருதீன் பாரு எல்லாம் போனதுக்கு அப்புறம் எல்லாம் காம் ஆயிட்டு பயங்கரமா இருக்கீங்க போலயே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அங்க எல்லாம் அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க. வெளியே வந்து கார்டன் ஏரியால சபரி, விக்ரமே, அரோரா மற்றும் சாண்ட்ரா இருக்காங்க. சாண்ட்ரா, இதுக்கப்புறம் நீங்க பேஷன்ஸா இருந்தா போதும், வேற எதுவுமே வேண்டாம், ஃபேஷன்ஸா இருங்க, இதெல்லாம் இருங்க, ஒரு பிரச்சனை கிடையாது அப்படின்றத சொல்றாங்க. அப்புறம் விக்ரம் இந்த ஒரு மேட்டரை சொல்றாரு, இங்க காமா இருந்தா போதும்ன்ற மாதிரி சொன்னோடனே விக்ரம் அந்த லாஸ்ட் வீக் நடந்த இன்சிடென்ட் எக்ஸ்பிளைன் பண்றாரு. எப்பா எல்லாமே ஒரு ஒரு பீக்ல இருந்து அப்படியே அந்த இடத்துல ட்ராமாட்டிஸியா ஒரு மாதிரி இருந்துச்சுடா, என்னடா பண்றது அப்படின்னும் போது உடனே சொல்றாப்புல, இல்ல இல்ல நீங்க ரெண்டு பேர் really appreciate for that boys, two boys, குறிப்பா வந்து வினோத்தா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் சபரிக்கு நான் நிஜமாவே அப்ரிஷியேட் பண்றேன், அந்த அளவுக்கு போய் நின்னது சூப்பர், ஒரு பெண்ணுக்காக நீங்க போய் நின்னது வேற மாதிரி இருந்துச்சுடா அப்படின்றதா இருக்கட்டும். அடுத்து இவருக்கு வேற வேலை இல்லை, அங்க உட்காந்துட்டு இருந்தாரு பண்ணணுன்ற மாதிரி போய் பண்ணியிருப்பாருங்க அப்படின்ற மாதிரி அங்க விக்ரம போட்டு அடிச்சுட்டாப்புல. ஸோ விக்ரம டார்கெட் பண்ற மாதிரி தான் இருந்தது வந்த உடனே. அடுத்து யாருக்குடா ஐம்பது லட்சம் வேணும்னு போது எல்லாம் ஐம்பது லட்சத்துக்கு ரெடியா தான் இருக்கீங்க, எப்பதான் கிடைக்கும்னு காத்துட்டு இருக்கீங்கல்ல அப்படின்ற மாதிரி போகுது. அப்பதான் எல்லாம் வேணும் வேணும்ன்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடு நான் எவ்வளவு மிஸ் பண்ணேன் இதெல்லாம் பண்ணேன்ற மாதிரி டிஸ்கஷன் போது அப்போ ராஜா டாஸ்க்கு ஸ்கூல் டாஸ்க்லாம் நான் போனதுக்கு அப்புறம் வந்து எவ்வளோ இதுவாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. அப்பதான் அரோரா சொல்றாங்க, இல்ல பிரவீன் நீ எல்லாம் இருந்திருந்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலே எஃப்ஜே எல்லாம் இருந்திருந்தா அடிச்சு தூக்கியிருப்பான், மாஸ் பண்ணிருப்பீங்க, ஒன்றும் பண்ணிருக்க முடியாது அப்படின்றத பேசிட்டு இருக்கார். அப்பதான் ஒரு செக்மெண்ட் வருது. ஓகே, நீங்க இந்த கேம்ல கலையை தாண்டி கேம் ஒன்று நடக்கும்டா. ஓகே, நீங்க ஒரு விஷயத்த திருட்டுத்தனம் பண்ணலாம், நடிப்பு பச்சையா நடிக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம், அது உங்களுக்கு தெரியும். ஆனா உங்க மனசை ஏமாத்திட்டு, எப்படி உங்க மனசை ஏமாத்திட்டு உள்ள இருக்கிறத ஒரு விஷயத்த மறைச்சிட்டு வெளியே ஒண்ணு காமிச்சு ஒரு நல்லவனை கெட்டவனாக்கி கெட்டவனை நல்லவனாக்கி இதெல்லாம் பண்ணி நடக்கிறீங்க. வஞ்சகம் கல்லும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றீங்க. ஏன் அப்படி பண்றீங்க? உங்களுக்குள்ள இருக்கிற விஷயத்தையே நீங்க அழிச்சுக்கிறீங்க அப்படின்றதா சொல்றாரு. ஸோ இந்த கேமுக்காக நீங்க நீங்களே அழிச்சுக்கிறீங்கன்றதான் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உள்ளுக்குள்ள இருந்த குழந்தைய எல்லாமே நீங்க வந்து காலி பண்ணிட்டீங்க, மொத்தமா முடிச்சு விட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த வீட்டுல அந்த ஒரு தன்மை இதுல வந்து அரோரா அதை ஒரு பக்கம் மெயின்டைன் பண்ணிருக்காரு. நீங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை காலி பண்ணிட்டீங்க, நீங்க உங்களையே காலி பண்ணிட்டீங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டார். ஓகே, அப்போ நானே பிரவீன் மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா உடனே விக்ரம் சொல்றாரு, கரெக்ட் தான், இந்த பிக் பாஸ் வீடு நிறைய மாற்றங்கள் எனக்குள்ளேயும் எடுத்துன்னு வந்திருக்கேன், என்னால பார்க்க முடியுது, நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத சொல்றாரு. உடனே இவர் என்ன சொல்றாரு, வின் பண்ணணுன்றதுக்காக தான் கான்செப்ட், அதனால உங்களை மாத்திக்கிட்டு மனிதாபிமானம் இதெல்லாம் எங்கடா போச்சு, ஹியூமானிட்டிலாம் எங்க போச்சுடா, குற்றம் உள்ளஞ்ச நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. யாரு? விக்ரம் அதை ஒத்துக்கிறாருன்றதால சொல்லும்போது உடனே கானா வினோத் வந்து, ஏய் நீயே பயஸ்டா தானே இருந்த, உண்மையே இல்லாம பின்னாடி பேசிட்டு இருந்த, பொய்யா தானே இருந்த, நீ என்னத்த பேசுற, நீ கம்முன்னு இரு, நீ தேவையில்லாம நீ எல்லாம் பேசாதன்ற மாதிரி கானா வினோத் அங்கிருந்து கவுண்டர் போட்டு அடிக்கிறார். அதுக்கப்புறம் ஹிந்தி டைலாக்லாம் நிறைய பேசுறாரு, ஹிந்தி பேடா என்னமோ நிறைய வார்த்தைகள் ஹிந்தியில பேசினார், அதுக்கு மீனிங் தெரியல. ஓகே, உடனே நீ என்ன நோண்டாத, என்கிட்ட தங்கெல்லாம் கிடைக்காது, நீ கம்முன்னு இரு அப்படின்றதையும் வினோத் இவரு பிரவீன் வந்து கானா வினோத் சொல்றாரு, எப்பா நான் நீ அந்த வேலை தான் இத்தனை நாள் பார்த்திருந்த, நீ எத்தனை நாள் அதை பார்த்துட்டு தானே வந்திருந்த, இப்ப என்ன பேசுற, நீ ஏதோ பார்க்காத மாதிரி நீயும் அப்படித்தானே இருந்த, ஸோ நீயும் உனக்குள்ள இருக்கிற மனுஷன் அழிச்சிட்டு தானே அப்படின்னும் போது, ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், ஒன்பது நாளா நான் என்ன பண்றேன், தொண்ணூறு நாளா நீ என்ன பண்றதுன்னு தெரியல, முப்பத்தி மூணு நாளா இல்ல ஒரு வாரமா என்னோட தலையெழுத்தை நான் மாத்திக்கிட்டேன்னு எனக்கு தெரியும். உனக்கு கிடைச்ச வாய்ப்புல ஒரு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஆனா நான் தேர்ட்டி த்ரீ டேஸ்ல பறிச்ச சம்பாதிச்சதை நீ பண்ணிட்டியா, அதை பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டியான்ற மாதிரி ஒரு விஷயத்தை கேட்கிறார். இது தேவையில்லாத அனாவசியமற்றது. ஸோ வினோத் ஏதோ பண்ணியிருக்கிறாருன்றதால தான் இவ்வளவு தூரம் வந்திருக்காரு. நீங்க என்ன, அது வந்து உங்களோட எவிக்ஷன் அன்ஃபேர், அது ஓகே, பட் நீங்க பண்ணதால தானே அவர் இங்க சஸ்டெயின் ஆயிருக்காரு, அதை எப்படி கேள்வி சொல்ல முடியும் அப்படின்றது எனக்கு தெரியல. அது அனாவசியமா இருந்தது. உடனே அங்க பிரவீன் காந்தி வந்து, இல்ல இல்ல நீங்க தொண்ணூறு நாள் வர்றதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவ்வளவு விஷயங்கள் வந்து கஷ்டப்பட்டு வலியும் துன்பத்தோடு வந்திருக்காங்க, நீங்க இப்பெல்லாம் சொல்லக்கூடாதுன்னும் போது நானும் அதானே சொல்றேன். நான் என்னன்னா அவங்க அஃபெக்ட் ஆகல, அரோரா சொல்லிடுறாங்க, நாங்க அஃபண்ட் ஆகல, அவர் சொல்றதை நாங்க கேட்டுட்டு இருக்கோன்ற மாதிரி அரோரா சொல்லிடுறாங்க. அவர் என்னன்னா இந்த கேமுக்காக உங்களை நீங்க அழிச்சிக்காதீங்கன்றதான் அவருடைய கான்செப்ட். அதை வந்து இவங்களை இன்வாலிடேட் பண்ற மாதிரி ஆயிடுச்சுல, கானா வினோத் இன்வாலிடேட் பண்ணாத அப்படின்ற மாதிரி அங்க பிரவீன் காந்தி வந்து சொல்றாரு. ஸோ அது வேற கான்டெக்ட், இது வேற கான்டெக்ட். அதை அங்க கிளாரிபிகேஷன் கொடுத்து ரெண்டுத்தையும் முடிச்சு முடிச்சாச்சு. ஆனா பிரவீன் வந்தபோது ஏதோ ஒரு மாதிரியா ஒரு ஜோன்ல தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்த உடனே அங்க சும்மாவே ரியாக்ட் ஆயிட்டாரு விக்ரம் பேசினதுக்கு. இப்ப கானா வினோத் பேசும்போது ரியாக்ட் ஆகிருக்காரு. பெரிய சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதோ அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு லைவ் மூலியமா கிடைக்குது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.